நான் தகடூர் சம்பத். என்னுடைய கேள்வி தோழர் Tamil காமராசன் அவர்களுக்கு. அவர் பேசும்போது சொன்னார், சிந்து சமவெளி நாகரிகத்தில் பேசப்பட்ட மொழி என்ன மொழி சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ இந்த நம்முடைய Tamil மொழியின், இப்போ நம்ம பேசக்கூடிய Tamil மொழியின் முந்தைய வரி வடிவங்களும் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய வரி வடிவங்களும் ஒத்து வரவில்லையா? அது ஒத்து வந்திருந்தால் அது Tamil மொழியாகத்தான் இருந்திருக்க முடியும். அப்போ அது ஒத்து வரவில்லை என்று அவர் கருதுகிறாரா என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
என்னோடய பேர் அருண். எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. முதல் கேள்வி வந்து அந்த நம்மளால் இன்டர்பிரேட் பண்ண முடியலங்கிற ஒரு இதை எல்லோரும் சொன்னாங்க. நம்ம அந்த இந்தியன் ஐவிசியில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இன்டர்பிரேட் பண்ண முடியல அப்படின்னு. ஏன்னா அது ஸ்மால் டெக்ஸ்ட்டாகவும் அப்புறம் வந்து பைலிங்குவல் டெக்ஸ்ட் கிடைக்கல அப்படின்னு. ஸோ பைலிங்குவல் டெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிறத விட ஆஸ் we trade மற்ற கண்ட்ரீஸில் ட்ரேட் பண்ணனால அந்த கண்ட்ரீஸில் டெக்ஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கான ஏதாவது ஆய்வுகள் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்களா, வேறு ஏதாவது அந்த மாதிரி மற்ற கண்ட்ரீஸில் அந்த பைலிங்குவல் டெக்ஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக? ரெண்டாவது கேள்வி கொஞ்சம் எக்ஸ்டெண்டடான ஒன்று. அதாவது ஃபீமேல் வந்து அக்ரிகல்ச்சரை ஃபைன் பண்ணாங்கிற அது காலையிலையும் வந்தது, இப்பயும் ஒரு இது வந்தது. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இன்னும் லைக்லி ஒரு இகாலிட்டேரியன் சொசைட்டி, ஒரு சமத்துவமான ஒரு சொசைட்டி இருந்திருக்கு, ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கோம். என்னோட கேள்வி என்னென்னா, இந்த ஜெண்டர் ஹையரார்கி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அந்த அந்த இது இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸைட்டடாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெண் வந்து ஒரு ஹண்டராக ஒரு இமேஜ் காமிச்சாங்களே, அப்போ தான் எனக்கு இந்த கேள்வி வந்தது. ஏன்னா மோஸ்ட்லி ஏன் வந்து அக்ரிகல்ச்சர் வந்து பெண் கண்டுபிடிச்சாங்கன்னா, நிறைய இந்த பேசிட்டு கூட பின்னாடி சொன்னாங்க அவங்க வீட்டில் சும்மா இருப்பாங்க, அதனால தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் கூட அப்போ பாஸ் ஆச்சு. ஸோ ஆனால் இங்கே இமேஜ் பார்க்குறப்ப வந்து அவங்க ஹண்டராக இருந்திருக்காங்க பெண்கள் அப்படிங்கிற பார்க்குறப்போ அந்த அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆசைப்பட்றேன். எப்படி ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு ஜெண்டர் ஹைரார்கி அப்பயே இருந்ததா, அதுக்கப்புறம் இப்போ எப்படி வந்தது, அதுக்கான காரணங்களையும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன்.
சே. இரா வசந்தமணி, செல்லம்மாள் மகளிர் கல்லூரியில் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். அவங்க முத்திரைகள் வந்து காட்சிப்படுத்தினாங்க. அந்த முத்திரைகளில் ஒரு முத்திரை வந்து ஏறு தழுவுதலுக்கு எதிராக நிறைய செயல்கள் நடந்தபோது நீதிமன்றத்துக்கு ஆவணப்படுத்தப்பட்டதாக சொன்னாங்க. அதே போல் இன்னொரு முத்திரையும் காட்சிப்படுத்தினாங்க. அதில் வந்து நீண்ட சடை அமைப்பு, கை வளையல்கள் எல்லாம் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி அந்த ஏறு தழுவுதல் படத்தை பற்றி 3 டைமென்ஷனில் கணினியில் வரைபடங்கள்லாம் வெளியிட்டாங்க. இந்த இந்த மாதிரி அந்த எருது மனிதர்களை தூக்கி வீசப்பட்ட பொழுது எப்படியெல்லாம் அவங்க போய் விழுந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான படங்கள் வந்தது இல்லையா? இப்போ அதே போல் இன்னொரு படங்கள் காட்டிய போது அதில் இருக்கக்கூடியது வந்து பெண்களுடைய உருவமாக இருந்தால் அவர்களும் அந்த மாதிரியான வீர விளையாட்டுக்களில் இருந்தாங்களா அந்த சமயங்களில்? அப்போ ஏன் அவங்க வளையல் அணிந்த மாதிரியும் நீண்ட சடை இருக்கிற மாதிரியுமான முத்திரைகள் இருந்துச்சு அப்படின்றது என்னுடைய சந்தேகம். நன்றி.
என்னோட பேர் தர்மபுரி புருஷோத்தமன் லக்ஷ்மணன். இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் தேவ பாஷை என்று அந்த காலத்தில் கூறியிருந்த சமஸ்கிருதம் இல்லையா? அப்போ தமிழும் இருக்கா என்னன்னு தெரியல, டீகோட் பண்ண முடியல. ஆனால் எல்லா வேதங்கள் அப்புறம் வந்து நிறைய நம்ம படிக்கிற ஸ்லோகங்கள்லாம் வந்து என்னால் கூட அந்த டீகோட் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு சமஸ்கிருதம் தெரியாது, நமக்கு Tamil தெரியும், இங்கிலீஷ் தெரியும். நான் வந்து மராட்டின்றதுனால மராட்டி தெரியும். பட் எனக்கு ஹிந்தியும் தெரியாது, இதுவும் தெரியாது, சமஸ்கிருதமும் தெரியாது. அதனால் அந்த வேதங்களில் என்ன கருத்துக்கள் கூறப்பட்டது என்று நம்மளால் அறிந்து கொள்ள டீகோட் பண்ண முடியல. ஸோ இது வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் மொழி என்ன என்பதை நான் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது ஒன்று தான் என்னோட கேள்வி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த பெண் வேளாண்மையை கண்டுபிடித்தது, அதுக்கப்புறம் பெண் வேட்டை சமூகம் தொடர்பானது. உலகெங்கும் முதல்ல வந்து தாய்வழி சமூகம்தான். தாய்வழி சமூகம் என்பது வந்து எதற்கு உலகெங்கிலும் நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகமோ அல்லது தமிழருடைய சமூகம் மட்டுமல்ல, உலகெங்கிலும் தாய்வழி சமூகம்தான். இந்த தாய்வழி சமூகம் என்பது எதை மையமாக கொண்டது எனில், அதனுடைய ஆணி வேர் வந்து என்பதுனா உணவு தேடுதல். உணவு தேடுதல் என்பது தான் அதனுடைய ஒரே தொழிலாக இருந்தது. அந்த சமூகத்தில் பெண் தான் வந்து வேட்டைக்கு தலைமை தாங்கி சென்றார். இன்றும் ஆஸ்திரேலிய பழங்குடிகளில் வந்து அந்த தாய் வந்து அந்த குடியினுடைய மூத்தவள் வந்து சொன்னாதான் அந்த வீரர்கள் வந்து நம்ம அந்த தீவுக்குள்ளே போனோம்னா அவங்க அம்பு எய்ய ரெடியாக இருப்பாங்க. அவங்க கையை காட்டினா தான், அந்த அம்மா சிக்னல் கொடுத்தா தான் அவங்க அம்பு எய்யணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க. அது வந்து தாய்வழி சமூகத்தின் ஒரு நிலை, அது அதனுடைய தன்மை. ஏன்னா உணவை வந்து அது வந்து உயிரின் உற்பத்தியிலிருந்து ஒரு தத்துவமாக தாய்வழி சமூகம் தோன்றுது. ஒரு உயிரை உற்பத்தி செய்கிறாள். ஏன்னா ஒரு பெரிய கண்டுபிடிப்பை நம்ம வந்து சக்கரம் கண்டுபிடிப்பு, தீயை கண்டுபிடிச்சோன்ற மாதிரி உயிரின் உற்பத்திற்கு ஆணும் ஒரு காரணம் என்றதே வெகு நாட்களுக்கு அப்புறம் கண்டுபிடித்த மனிதனின் கண்டுபிடிப்பது. அதனால் உலகெங்கும் தாய்வழி சமூகம் நிலவியது. அதில் வேட்டைக்கு பெண்ணே தலைமை தாங்கி சென்றதற்கான ஒரு குறியீடாக தான் நம்ம வந்து இந்த கொற்றவை தெய்வத்தை வந்து நம்ம வணங்குறோம். அது வந்து இன்றும் பழங்குடிகளில் அந்த மரபு வந்து இருக்குது. தாய்வழி சமூகத்தை சார்ந்த மரபுகளில் அது உண்டு. அதே இது தந்தை வழி சமூகத்தை சார்ந்த மேய்ச்சல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஆண் தான் வந்து முதல். அது தந்தை வழி சமூகமாக மாறிய பின்பு அதுதான் இது ரெண்டும். அதனால் இந்த புராதன சமூகம், அதாவது தொல் பழங்காலத்தில் இருந்து ஒரு சமூகமாக ஒரு இனக்குழுவாக உற்பத்தி மனித இனம் வந்து ஒரு இடத்தில் நிலையாக வாழ்ந்த பின்பு அது தாய் வழி சமூகமாக தான் முதலில் முகிழ்த்து வருது. அதற்கப்புறம்தான் வணிகம், நகரம், அந்த போக்குவரத்து, பண்பாடு, மொழி, எழுத்துக்களினால் அடுத்த ஒரு முகிழ்ச்சி வருது. அடுத்த ஒரு கேள்வி வந்து இந்த எருமை தழுவுதல் முத்திரை. அந்த எருமை வந்து அந்த பக்கம் இருந்த இதில் வந்து அந்த அந்த தூக்கி வீசி எறியப்பட்ட வீரர்கள் யாருக்குமே இந்த அணிகலன்கள் இல்லை, சடைகளும் இல்லை. இந்த பக்கம் இருக்கிற முத்திரையில் அதெல்லாம் இருக்குது. இப்போ இதுதான் வந்து இப்போ இந்த எருமையினுடைய குறியீடையே நான் வந்து என்னவா சொல்ல வர்றேன் அப்படின்னா, தாய் வழி சமூகத்திலிருந்து தந்தை வழி சமூகமாக சமூகம் மாறிய ஒரு நிலையை காட்டுறதுக்கு தான் இந்த எருமை கொம்பு அணிகிற வழக்கமே. ஏன்னா எல்லா தலைவர்களும் நீங்கள் மெசபடோமியா எடுத்துக்கோங்க, எகிப்து, இது பண்டைய பாபிலோனிய நகரங்கள் எல்லாவற்றிலும் அந்த தலைவன் என்ற பொருளில் வந்து அந்த கொம்பு இருக்கும். அது இங்கே மட்டும் இல்லை, சிந்து சமவெளி நாகரிகத்தில் மட்டும் அது காட்டப்படலை. இது ஒரு பழைய முறையாக இருந்திருக்கு. அப்போ இந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு பெரிய சப்போர்ட்டை வந்து இந்த எருமை வந்து கொடுத்துருக்கு. அதை வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். அதனால் இந்த எருமை வந்து குத்தி தள்ளுறது வந்து பெண்களாக இருக்க வேண்டும். ஏன்னா எப்போ பெண்ணு வந்து எருமையை கொல்ற ஒரு இதுவும் இருப்பதனால் அது குடிகளுக்கான ஒரு முரண்பாடாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதையும் அப்படி தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு விளையாட்டாகவும் இருக்கலாம்னா இருக்கலாம். ஏன்னா முதல்ல வந்து வளர்ப்பு விலங்குகள், அந்த டொமஸ்டிக் அனிமல் பழைய கற்காலம் முடிந்து அதுக்கப்புறம் வந்து ஓரிடத்தில் நிலை பெறும் காலத்திற்கு, புதிய கற்காலத்திற்கு சற்று முன்பாக தான் வளர்ப்பு விலங்குகள் சமூகம் வருது. இப்போ இந்த வளர்ப்பு விலங்குகளில் வந்து பெண் வந்து அதற்கான ஒரு முன்னோடியாக இருந்திருக்க வேண்டும். அதனால் அதுலேயும் அவளுடைய பங்கு இருந்திருக்கு அப்படின்றது தான் நமக்கு இது புரியுது. இது வந்து பெண்ணாக தான் இருக்குன்றதான் நான் சொல்ல வர்றது. பெண்களை தூக்கி எறிகின்ற ஒரு நிலையாக தான் இருக்குது. அப்போ வந்து ஒரு சமூகத்தில் ஒரு விளையாட்டு நிலைக்கு அந்த கல்ட்டு போகுது, அந்த கல்ச்சர் போகுதுன்னா அதனுடைய தொடர்ச்சி எங்கிருந்து வருதுன்றது தான் அந்த மரபை நம்ம காட்டுறோம். அப்போ அதனால் அது பெண்களும் அந்த ஏறு தழுவுதலில் இருந்திருக்கணும் அப்படின்றதுக்கான இது ஒரு சான்றாக தான் நான் பார்க்குறேன்.
சமஸ்கிருதம் இல்லையா அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. காலையில் அரசு சார் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. சமஸ்கிருதம் என்பது நாம் இன்று நினைப்பது போல் ரொம்ப பழங்கால மொழி அல்ல. அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் லாங்குவேஜ், ஒரு சடங்கு மொழியாக இருந்து பிற்காலத்தில் அரசவை மொழியாக மாறியது. அதை படிக்க முடிந்திருக்கிறது. அது படிக்க முடியாத மொழியும் அல்ல. அது ஒரு ஆர்டிஃபிஷியலான லாங்குவேஜாக இருந்தாலும் கூட, அரசவை மொழி சடங்கு மொழி என்ற நிலையில் இருந்தாலும் கூட அதற்கு இலக்கணங்களும் நிகண்டுகளும் நிருக்தங்களும் நிறைய உண்டு. தமிழ்நாட்டிலிருந்தும் கூட அதை படிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். குறைந்தபட்சம் சமஸ்கிருதத்திற்கு எழுத்து இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஏனென்றால் இந்த தெற்காசிய நிலப்பரப்பு முழுக்க பண்டை காலத்திலிருந்தே பலவிதமான எழுத்துக்களில் சமஸ்கிருதம் எழுதப்பட்டிருக்கின்றது. சமஸ்கிருதம் இந்த புத்தகத்தில் கூட நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். periyar அவர்கள் மிக சரியாக டாடா இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட ஒரு புத்தகத்தை வந்து மேற்கோளாக காட்டித்தான் அவர் சொல்கிறார். சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய இன்றைய செவ்வியல் சமஸ்கிருதம் என்பது கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றிய மொழி என்று சரியாக சொல்கிறார். அது பெரியாருடைய கருத்தல்ல, இந்திய நாகரிகமும் கலாச்சாரமும் என்று டாடா இன்ஸ்டிடியூட் அன்றைய தலை சிறந்த அறிஞர்களை கொண்டு எழுதுவித்த நூல். அது வேத சமஸ்கிருதம் அல்ல. வேத மொழியினுடைய சந்த மொழி வேறொன்று, அது பழைய மொழி 1000ஆம் ஆண்டுகளிலிருந்து இருக்கலாம் என்று தொல்லியல் சான்றுகள் எதுவும் அதற்கு இல்லை. சாம்பல் நிற பானையோடுகள் கிடைக்கின்றன. அதை எப்படி வந்து வேத பண்பாட்டிற்கு ஒரு ஆதாரமாக கொள்வது என்று தெரியவில்லை. ஆகவே அது சிக்கலானது. இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று நினைக்கின்றேன். வேத பண்பாடு அல்லது வேத நாகரிக பண்பாடு என்பது இந்திய தெற்காசிய நிலப்பரப்பில் பண்பாட்டளவில் மிக சிறிய ஒரு நீரோட்டம் என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிந்துவெளி நாகரிகமும் சரி, பௌத்த அதற்கு பிறகு தோன்றிய சிரமண மரபுகளு என்பதும் சரி, மிக பெரும் பரப்பை ஆக்கிரமித்து கொண்டிருந்தன, இலக்கியங்களிலாகட்டும் பண்பாட்டு நடவடிக்கைகளிலாகட்டும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேத பண்பாட்டிற்கு இல்லை வேதங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியது கீழதேயவியல் ஆராய்ச்சிகள் தொடங்கிதான், அதாவது காலனிய அரசாங்கம் தொடங்கிதான் அவர்கள் வேத பன்னூல்களுக்கு மட்டுமே மிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாட்டை வேத பண்பாடுகளின் ஒரு நாடாக தொகுத்து பார்த்தார்கள். அது ஓரியண்டலிஸ்டுகளுடைய பிரச்சனையையும் நேஷனல் எலைட்டுகளுடைய பிரச்சனையும் ஆகும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிந்து சமவெளியினுடைய பைலிங்குவல் இதுவரைக்கும் கிடைக்கல. மற்ற இடங்களிலும் இப்போ மெசபடோமியா, எகிப்திய பகுதிகளில் கிடைத்திருப்பவையும் இதே போன்ற முத்திரைகள் தான் கிடைத்திருக்கின்றன. அதிலிருந்து தான் ஜொனதன் மார்க்கினேயர் போன்றவர்களெல்லாம் அவை ஒரு மொழி எழுத்துக்களாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைச்சல் என்று நினைக்கிறார்கள். அவை ஒரு சில சொற்றொடர்களை குறிக்கின்ற சிம்பிள்ஸாக காமனாக ஒரு சிலர் குறியீடுகளை பயன்படுத்தி, இப்போ நீங்கள் கடைகளில் வியாபாரிகளாக இருந்திருந்தால் தெரியும், வந்து வாடிக்கையாளர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்காக நீங்களே ஒரு சங்கேத மொழியை உருவாக்கி ஒரு குறியீடுகளை பயன்படுத்தி பரிமாறிக்கொள்வீர்கள் அல்லவா? எழுத்திலும் பேச்சிலும் ரெண்டிலுமே பரிமாறிக்கொள்ள முடியும் அல்லவா? அது போன்ற ஒரு மொழியை குறியீடுகளாக இருக்கலாம் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். வரி வடிவத்தை பொறுத்தவரை சிந்து சமவெளி குறியீடுகளுக்கும் அதற்கு பின்பு பெருங்கற்கால குறியீடுகளுக்கும் ஒரு ஒப்புமை இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் அந்த ஒப்புமை இன்னும் சரியாக நிறுவப்படவில்லை, எடுத்துக்காட்டப்படவில்லை. அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அடுத்ததாக பெருங்கற்கால சின்னங்களில் இருக்கக்கூடிய இந்த குறியீடுகளிலிருந்து பிராமி எழுத்து, அதாவது பண்டைய தெற்காசியா முழுக்கும் மொழிகளை எழுதுவதற்கு ஒரே எழுத்து வடிவம்தான் பயன்படுத்தப்பட்டது. அதை நாம் தமிழி என்கிறோம். பொதுவாக இந்திய வரலாற்று ஆய்வுகளில் பிராமி என்று சொல்கிறார்கள். இந்த எழுத்து வடிவம் தோன்றியது பற்றிய சீரிய ஆய்வுகள் எதுவும் இல்லை. அந்த குறியீடுகளுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்று. அந்த குறியீடுகளிலிருந்து தான் இந்த எழுத்துக்கள் தோன்றிருக்க வேண்டும் என்று கா. ராஜன் அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கின்றார். அந்த நூலை மார்க்சி காந்தி மேடம் தான் தமிழில் மொழிபெயர்த்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றது. நீங்கள் அந்த நூலை வாய்ப்பிருந்தால் வாசித்து பார்க்கலாம். பெருங்கற்கால குறியீடுகளை அவர் வரிசைப்படுத்தி இருக்கின்றார். தொடர்பு இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் இந்த எழுத்துக்கள் தொடங்கும் பொழுதே Tamil பாகதம், அதாவது இன்று பிராகிருதம் என்று ஆங்கிலத்தில் எழுதப்படக்கூடிய பாகதம் மொழி இந்தியா முழுக்கவும் பரவியிருந்தது. Tamil அதோடு நெருக்கமாக உறவு கொண்டிருந்தது. பண்டைய காலத்தில் தெற்காசியாவில் இரண்டே இரண்டு மொழிகள் தான் எழுதப்பட்டன. ஒன்று Tamil, மற்றொன்று பாகதம். இது ஒரு மிக சாதாரணமான எளிய உண்மை. இந்த எளிய உண்மை கூட நம்முடைய மூளையிலும் கருத்திலும் ஏறவில்லை என்பது சோகம். அதை எடுத்து சொல்வதற்கும் நமக்கு அறிவு போதவில்லை என்பது அதைவிட பெரிய சோகம் என்று நினைக்கின்றேன். மற்றபடிக்கு இந்த ஆராய்ச்சி சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய மிக முக்கியமான ஒரு கருத்தை கவனத்தில் எடுக்க வேண்டுமானால், இந்த முத்திரைகள் அல்லது இருக்கக்கூடிய சின்னங்கள் அல்லது ஆர்டிஃபேக்ட்ஸ், களிமண் பொம்மைகள் இவையெல்லாம் பேசாத அவருக்கு நாம் ஆண் என்று பெண் என்று இந்த விலங்கு உருவம்தான் என்று நாம் தான் அர்த்தத்தை கற்பித்து கொண்டிருக்கிறோம். செரின் ரத்னாகர் அவர்கள் சொல்லும் பொழுது இதை இன்னும் கூர்மையாக செய்ய வேண்டும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விலங்குகள், பழைய தொல் விலங்கியல் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு அதை மேல் ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஒன்று. இரண்டாவது, இந்த நகர மையங்கள் ஒரு 4-5 மையங்கள் தான் மிக முக்கியமானவை. அவற்றில் அரப்பன், மொஹஞ்சதாரோ 2 நகர மையங்கள் தான் மிக நீண்ட காலம் நீடித்திருந்தன. மற்ற நகர மையங்கள் எல்லாம் 200 ஆண்டுகளுக்காக உள்ளாக திரும்ப திரும்ப அழிக்கப்பட்டுள்ளன. செரின் ரத்னாகர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டுதான் சொல்கிறார்கள். ஒரு நகர மையத்திலிருந்து, குறிப்பாக அரப்பன் நகர மையத்திற்கு வலுக்கட்டாயமாக மக்கள் இடம்பெயர வைக்கப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் மற்ற பகுதிகள் அதிக வளமான பகுதிகள். அந்த பகுதிகளிலிருந்து ஒரு வளமற்ற நிலப்பகுதியான அரப்பனுக்கு ஏன் மக்கள் அங்கு குடியேற்றப்பட்டார்கள்? அது ஒரு ஆட்சி ஆளுகை செய்தவர்கள் சம்பந்தமான பிரச்சனை, வர்க்க வேறுபாடுகள். கடைசியாக சொன்னவர் ஒரு ஈகிள்டேரியன் சொசைட்டியாக இருக்கலாம் என்று சொன்னார். அது ஈகிள்டேரியன் சொசைட்டியாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைச்சலாக இருக்கிறது என்று தொழிலாளர்கள் எல்லோரும் ஒருமித்த குரலில் கருத்து சொல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.